வணக்கம், நான் Dr Devi Sharavanya, B S M S சித்த மருத்துவர். இஞ்சியை நல்லா தோல் நல்லா சீவிட்டு இடித்து சாறு எடுத்து ஒரு இரநூத்தம்பது மில்லி ஒரு டம்ளரில் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அடியில் வந்து நல்லா மண்டி படிஞ்சிரும். மண்டியை எடுக்கக்கூடாது. மேலே இருக்கக்கூடிய தெளிவான நீரை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் போட்டு லேசாக சூடு பண்ணணும். அதை வந்து ஒரு ஐம்பது மில்லி அளவுலேருந்து நூறு மில்லி அளவு வரைக்கும் வடிகட்டி எடுத்து அதை நம்ம டெய்லி குடிச்சிட்டு வர்றப்போ நம்மளுக்கு வயிற்று கோளாறு, வயிற்றுபுசம், பசியின்மை, செரியாமை, வாயு தொந்தரவு இதெல்லாமே நம்மளுக்கு இல்லாமல் இருக்கும். இந்த இஞ்சி காஞ்சது தான் சுக்கு. அந்த சுக்கை சுண்ணாம்பு தண்ணிக்குள்ளே போட்டு டிப் பண்ணி எடுத்து நிழல்ல உலர்த்தி நல்லா காய வச்சு சுண்ணாம்பையும் அந்த மேல் தோலையும் நல்லா சுரண்டி எடுத்ததுக்கப்புறம் தான் சுக்கை வந்து நம்ம பவுடர் பண்ணி யூஸ் பண்ணணும். இப்படி பொடி பண்ணி எடுத்த சுக்கையும் மல்லியையும் நல்லா சேர்த்து கொதிக்க வச்சு கஷாயம் மாதிரி பண்ணி ஒரு மூணு நாள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாவே வயிற்று கோளாறு, வாயு தொந்தரவு, அஜீரண கோளாறு, வயிறு உப்புசம், பசியின்மை இது எல்லாமே நம்மளுக்கு சரியாயிரும்.